அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசா பகுதியில் என்ன நடக்கிறது, அமெரிக்காவும் நெதன்யாகுவும் எப்படி இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு அடுத்த கட்டத்தை கண்டு அஞ்சுகிறார்கள் என்பதெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது, அதை பாருங்கள். இங்கே சிரியாவை பற்றி சில செய்திகள். அந்த சிரியாவை பற்றிய அந்த செய்தி என்னவென்று சொன்னால், பல இடங்களை சிரியாவில் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். தொடர்ந்து டமாஸ்கஸுக்கு தெற்கு பகுதியில் குண்டுகளை வீசி கொண்டு இருக்கிறது. இதனிடையே இந்த கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சில் ஒரு பெரிய ஜோக் அடிச்சிருக்கு. நாங்கள் இஸ்ரேலை கண்டிக்கிறோம், ஏனென்று சொன்னால் அது சர்வதேச விதிகளை அது மீறிவிட்டது. அட முட்டா பசங்களா, சர்வதேச விதிகளை இதுவரைக்கும் இஸ்ரேல் 60,000 தடவை மீறி இருக்கிறது. சர்வதேச விதிகளையும் ஒப்பந்தங்களையும் இந்த சின்ன சின்ன அக்ரிமெண்ட்டை, இந்த மாதிரி போர் நிறுத்த ஒப்பந்தங்களையும் 60,000 முறை மீறி இருக்கிறத. என்ன செய்துட்டியா? ஒன்றும் இல்லை. உங்களுக்கு சொகுசான வாழ்க்கை, உங்களுக்கு எதுக்கு ஒரு டிஃபென்ஸ் பட்ஜெட்டு? இந்த மக்களை எல்லாம் பாதுகாக்க முடியாது. வெஸ்ட் பேங்கில் என்ன நடக்குதுங்கிறத விஷயம்ல சொல்லிடுங்க. இந்த மக்களுக்கு உதவ முடியாது. 10 பைசா கூட அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் இன்னும் கொடுக்கல. அதே மாதிரி சிரியாவில் நீங்கள் ஒரு குரூப்பை கையில் வச்சுருக்கீங்க, அது இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸை எதுக்கும்னு எதிர்பார்க்குறீங்க. ஆனால் நெதன்யாகு முதல்ல அதை வளர்த்தான், இப்போ என்னால் அதை நம்ப முடியாது, அவங்க நம்பிக்கை உரியவர்கள் இல்லைன்னு சொல்கிறான். நீங்கள் அந்த குரூப்பை கையில் வச்சுட்டு இந்த ரெசிஸ்டன்ஸை எதுக்கலாம், இஸ்லாமிய அலை மேல் கொண்டு வந்து விடாமல் பார்க்கலாம் என்று ஒரு பிளானை போட்டு ட்ரம்ப்பு கையில் கொடுக்க இருக்கிறீங்க. உங்களுக்கு எந்த ஒரு டிஃபென்ஸ் பட்ஜெட்டு என்று தெரியவில்லை. எல்லாத்தையுமே நீங்கள் சாப்பிட்டு போகலாமே. அதாவது மங்கோலியர்கள் அன்றைக்கு முஸ்லீம் உலகத்துக்குள் புகும்போது எக்கச்சக்கமான லக்ஸரியில் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க முஸ்லீம்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில குறுநில மன்னர்களை கைது செய்த போது கைது செய்து சிறையில் அடைத்தார்கள் மங்கோலிய தார்தாரிகள். அடுத்த நாள் ரொம்ப லக்ஸூரியஸான டிஃபன், அதாவது காலை சிற்றுண்டி கிடைக்கும் என்று எதிர்பார்த்த நேரத்தில் ஒரு பிளேட்டு நிறைய வைரம், வைரூடியம், தங்கம் இதையெல்லாம் கொண்டு வச்சு இதான் உன் டிஃபன் சாப்பிடுனாங்களாம். யார்? மங்கோலிய தார்தாரி. என்னங்க இதையெல்லாம் சாப்பிட, இதுக்காக தானே இந்த உலகத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு எதெல்லாம் தடுக்கப்பட்டதோ அதையெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு 3 நாள் பெருனா, ஒரு நாள் இல்லை 3 நாள் பெருனா, ஆனால் பள்ளிவாசலில் பாங்கு சத்தம் கேட்காது. அந்த அளவுக்கு முஸ்லீம்கள் நாசமாக போயிருந்த நேரத்தில் தான் மங்கோலியர்கள் விட்டு அல்லாஹ் ஒரு பெரிய சோதனை கொடுத்தான். அதை அபுல் ஹசன் அலி நத்வி அவர்கள் முஸ்லிம்களின் வீழ்ச்சியால் உலகம் இழந்தது என்ன என்பதில் ஒரு மேற்கோளை காட்டுகின்ற போது சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய சாபம் அவர்கள் என்று சொல்வார்கள்.
அந்த அளவுக்கு கேவலமான ஒரு நிலையை அன்று சந்தித்தோம். அதே போல தான் இந்த அரபு கண்ட்ரிஸ் எல்லாம், அரபு நாடுகள்லாம் இன்று நடக்கின்றன. இஸ்லாத்தை கண்டால் பயம், இஸ்லாத்தை முன்வைத்து போராடுபவர்களை கண்டால் பயம், அஞ்சு நடுக்கம். அதில் அவர்களுக்கு டிஃபன், இப்போ அவர்களை சிறையில் அடைத்தால் அவர்களுக்கு டிஃபன் வந்து என்ன கொடுக்கணும்? இந்த வைரமும் வைடூரியமும் ஏன்னா ஒரு பாட்டிலில் பெட்ரோலியமும் கொடுக்கலாம். ஆக நீங்கள் போராளிகளுடைய வாழ்க்கை வரலாறுங்கிறது வேறு, இது போன்ற சொகுசான வாழ்க்கை என்பது வேறு. இந்த உலகத்தில் எதை தேர்ந்தெடுத்துக் கொள்வது என்பது இறைவன் உங்களுக்கு விட்ட சுதந்திரமான இது. அதை எதை எவன் ஜெயிப்பான்னா இந்த இஸ்லாத்தை முன்வைத்து போராடுகிறார்கள், அவர்கள் நேரடியாக சொர்க்கத்தை அடைகிறார்கள். காசால 48,388 பேர் நேரடியாக சொர்க்கத்தை சென்று அடைந்து விட்டார்கள். பூமியில் என்ன பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க தெரியுமா? இப்போ வெஸ்டர்ன் வேர்ல்டில் எங்கே பார்த்தாலும் ஸ்போர்ட்ஸ் டே. அந்த ஸ்போர்ட்ஸ் டேயில் அரங்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் டீம் இறங்கினான்னா முதல்ல போடுற கோஷம் ஃப்ரீ பேலஸ்தீன், ஃப்ரீ பேலஸ்தீன். அப்போ கல்லூரி மாணவர்கள், விளையாட்டு வீரர்கள், இதெல்லாம் மிடில் ஏஜ் இளையவர்கள், இளைய சமுதாயம் தன்னுடைய ஒரே கோஷம் இப்பொழுது உலகின் எந்த பகுதியில் எடுத்துக்கொண்டாலும் பாலஸ்தீனத்தை விடுவித்து விடுங்கள், இஸ்ரேலின் பிடியில் இருந்து விடுவியுங்கள் என்று. இந்தியாவினுடைய விடுதலை போரில் பல சரித்திரம் முஸ்லீம்களுக்கு. அவர்கள் பட்டது போல கஷ்டமும் நஷ்டமும் யாரும் பட்டதில்லை. இங்கே மங்கோலியர்கள் எப்படி சாப்பாடு கொடுத்தாங்கிறத சொன்னேன். இங்கே பகதூர் ஷா அவர்களை கைது செய்து கொண்டு போகும்போது ஒரு நாள் அவருக்கு ஒரு தங்க தட்டிலே ஒரு கிஃப்டை கொடுக்குறாங்க, ஒரு பரிசு பொருளை கொடுக்குறார்கள். தலையை அதை மூடியிருந்த துணியை எடுத்து பார்த்தால் அவருடைய பிள்ளைகளுடைய 2 பேருடைய தலை. இது இந்திய விடுதலை போராட்டத்தில் இந்தியாவை 800 ஆண்டுகள் ஆண்ட மக்களுடைய வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய பொன்னெழுத்துக்களால் ஆனது. இதுதான் போராளிகளுக்கு அவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கொடுத்தது. மங்கோலியர்கள் சொகுசிலே வாழ்கின்ற முஸ்லீம்களுக்கு, முஸ்லிம் மன்னர்களுக்கு என்ன தர வேண்டும் என்பதை காட்டினார்கள். ஆகவே இது போன்ற வரலாறுகள் நிரம்பவே இருக்கிறது இஸ்லாமிய வரலாற்றில். இணைந்திருங்கள், அவ்வப்போது கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.